என்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு பாபாவோட ஆசீர்வாதத்தோட மிக சிறப்பான பிரார்த்தனை நடைபெற்றது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நம்ம துவாரகாமாயில எப்பயுமே ஈவினிங் ஆரத்தி நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நிறைய பேர் சாய்னா நம்ம ஒரு கோலப்போட்டி அறிவிச்சிருக்கிறோம், பொங்கல் கோலப்போட்டி. கோலப்போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பாபாவோட பரிசு அவங்க வீடு தேடி வரும் என்பதை அறிவித்தோம். நிறைய சாய் சகோதரிகள் எனக்கு இப்பயே கோலம் எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் அந்த கோலப்போட்டியில் கலந்து கொள்ளணும்னா பொங்கல் அன்னைக்கு ஒரு வித்தியாசமான உங்கள் கோலம் உங்கள் வாசலில் போடுறத ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது கீழே சாய் பிரார்த்தனை சேனல்ன்ற எழுதியிருக்கணும். அது மட்டும்தான் கண்டிஷன். மற்றபடி நீங்கள் எப்படி வேணாலும் கோலம் போடலாம். போட்டுட்டு நமக்கு அனுப்புனீங்கன்னா உங்கள் கோலம் தேர்ந்தெடுத்தால் ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு நம்ம பரிசு அனுப்ப போகிறோம். அவங்க வீடு தேடி வரும். முதல் ஐந்து பரிசு வந்து முதல் பரிசு, இருபது பரிசு வந்து இரண்டாவது பரிசு. ஏன்னா அது முதல் ரெண்டு அவ்வளோதான் பரிசு. இதில் கோலம் போட்டியில் கலந்து கொள்வரும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் நீங்கள் போட்ட கோலம் எடுத்து எனக்கு அனுப்புங்க சாய்ராம். ஒரே ஒரு கண்டிஷன், அந்த கோலத்துக்கு கீழே சாய் பிரார்த்தனை சேனல்னு இருக்கணும், வேறு அதை மட்டும் எழுதியிருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கோலம் போட்டியில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். சாயண்ணா, நாம் எப்படி பாபா பொங்கல் எப்படி கொண்டாடுறது? பொதுவாக பொங்கல் என்பது விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்டது. விவசாயிகளும் அது உதவி செய்கிற கால்நடைகளுக்கு நாம் கொண்டாடுறது உண்மையிலே பெரிய சந்தோஷம். பாபாவை நாம் எப்படி கொண்டாடுறது? இப்போ நம்ம பாபா பக்தராக இருக்கோம், நாம் எப்பயும் பொங்கல் கொண்டாடுறது வேறு விஷயம். இப்போ நான் பாபாவுக்கு நான் எப்படி கொண்டாடுறது நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நாம் அப்பாவை பொங்கல் அன்னைக்கு எப்படி கொண்டாடுவது? ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் சாய்ராம். நான் ஒரு அத்தியாயம் படிச்சிடுறேன், அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். கங்காஸ்தானம். ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கை நீரால் குளிப்பாட்ட மேகா விரும்பினார். இந்த செயல்முறைக்கு உடன்பட மு முதலில் பாபா மனம் இல்லாதவராய் இருந்தார். ஆனால் அவனது தொடர்ந்து வேண்டுதல்களின் காரணமாக சம்மதித்தார். கோமதி ஆற்றின் புனித நீர் கொண்டு வருவதற்காக அவன் இருபத்தி நாலு மைல் தூரம் நடந்து போய் வர வேண்டும். அவ்வாறு நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்நானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான். ஒரு பக்கிரி என்ற முறையில் தனக்கும் கங்கை நீருக்கும் ஒன்றும் தொடர்பு இருக்கவில்லை என்று கூறி மீண்டும் அவனை இந்த குழியிலிருந்து தப்பிக்கொள்ள வேண்டினார். ஆனால் மேகா அதற்கு செவிசாய்க்கவில்லை. கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகி மகிழ்கிறார் என்று அவனுக்கு தெரியும்.
அந்த நல்ல நாளன்று சிவனுக்கு பாபா அந்த அபிஷேகத்தை செய்ய வேண்டும் என் அபிஷேகத்தை செய்தாக வேண்டும். பின்னர் பாபா சம்மதித்து கீழிறங்கி தனது ஆசன பலகையில் அமர்ந்து தலையில் முன்னால் நீட்டிக்கொண்டு, ஓ மேகா, இதையாவது தயவு செய்து செய்வாயாக. தலையே உடம்பின் பிர பிரதான பாகமாவதால் தலைமேல் மட்டும் நீர் ஊற்று, உடம்பு முழுவதும் குளிப்பதற்கு அது சமம் என்றார். அப்படியே என்றான் மேகா. அபிஷேக கலயத்தை மேலே தூக்கி தலையின் மேல் ஊற்றத் தொடங்கினான். ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போதே அன்பால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஹர் ஹர் கங்கே என்று கூவிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீரை ஊற்றிவிட்டான். கலயத்தை புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான். அவனது வியப்பிற்கும் ஆச்சரியத்திற்கும் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நனைந்திருந்தது, உடம்பு ஈரமில்லாமல் இருந்தது. நாம் எப்படி பொங்கல் கொண்டாடுகிறோமோ வடநாட்டில் மகா சங்கரசாந்தின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த ஊரில் ரொம்ப விசேஷம். அந்த ஊரில் பாபாவுக்கு அன்னைக்கு பாபாவை நம்ம குளிப்பாட்டணும், நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி பாபா கிட்ட நாம் ஒரு கங்கை நீரை கொண்டு வந்து, யமுனா நதியை கொண்டு வந்து இருபத்தி நாலு மைல் தூரம் போயிட்டு வரோம். போயிட்டு வந்து அவர் தலையில் நான் ஊற்றி உங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும். ஏன் அப்படி பண்ணணும்னா, எனக்கு உங்களுக்கு பண்ணால் அது நான் சிவனுக்கே பண்ண மாதிரி இருக்கும், எனவே நீங்கள் நீங்கள் ஒத்துக்கணும்னு சொல்லுவார். ஆனால் பாபா ஒன்று சொல்லுவார், தயவு செஞ்சு எனக்கு தலையில் மட்டும் ஊற்று, உடம்பு ஃபுல்லாக ஊற்றாது, தலை தானே முக்கியம், என் தலையில் ஊற்று, உடம்புல தயவு செஞ்சு ஊற்றாதுன்னு. சரி ஊற்றுப்பான். தலையில் ஊற்றும் போது அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு உடம்புல தண்ணி ஊற்றிடுவான். ஆனால் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அதுக்கப்புறம் ஊற்றிட்டு பாத்திரத்தை கீழே வச்சுட்டு பார்க்கும்போது அவர் தலை மட்டும் தான் நனைஞ்சிருக்கும், உடம்புல ஊற்றின தண்ணி கொஞ்சம் கூட நனைஞ்சிருக்காது, அந்த நினைப்பே இருக்காது. இப்போ நாம் இதுலேருந்து ஒரு விஷயத்தை நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பாபாவுக்கு அன்றைக்கி நாம் காலையில் எழுந்து மேகா எப்படி சிவனாக நினச்சி அவரை நம்ம வழிபட்டாரோ அதே போல் நம்ம பாபா வீட்டில் நீங்கள் இப்படி சிலையாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம படமாக இருக்கலாம். சிலையாக இருந்தால் அவருக்கு காலையில் எழுந்து கொஞ்சம் சூடாக, சூடு ரொம்ப சூடில் வெது வெதுப்பான நீர், அதில் கொஞ்சம் சந்தனத்தை வச்சு, ரொம்ப வேண்டாம், சந்தனத்தை கரைச்சி அவர் தலையில் அபிஷேகம் பண்ணுங்க. நல்லா தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி நல்லா தொடங்க. அவரை அன்னைக்கு சந்தனத்தை பூசி அதில் தண்ணி ஊற்றி அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. சிவனாக நினச்சி நாம் பண்ணணும். அது முடிஞ்ச உடனே வில்வ இலை உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சா அன்னைக்கு பாபாவை சுற்றி வில்வ இலை வைக்கலாம். அதேமாதிரி நாம் அவர் தண்ணி ஊற்றும் போது அதில் துளசி இருந்தால் துளசி ஊற்றிட்டு அதில் அபிஷேகம் பண்ணுங்க அப்பாவை, ரொம்ப சந்தோஷப்படுவார். இதை பண்ணி முடிச்சுட்டு அவரை தொடச்சிட்டு, நம்ம படமாக தான் சார் இருக்கிட்டேன், என்கிட்ட சிலை இல்லைன்னா நல்லா துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு சந்தனத்தில் அபி படம் வரைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக படம் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி சந்தனத்தில் அழகாக படம் வரைங்க. சந்தனத்தில் அவருக்கு அன்றைக்கி அபிஷேகம் பண்ணி சந்தனத்தில் பொட்டு வச்சு அவருக்கு வச்சுட்டு சக்கரை பொங்கல் செஞ்சால் ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். ஏன்னா பாபா சக்கரை பொங்கல் தான் செஞ்சிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு சிறிதளவே உணவு, இது பக்கம் அத்தியாயம் முப்பத்தெட்டு பக்கம் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. பாபாவுக்கு சிறிதளவே உணவு தேவைப்பட்டது என்று அவருக்கு தேவையானதும் சில வீடுகளிலே பிச்சை எடுத்து பெறப்பட்டதும் என்பதே முன்னாலேயே எடுத்து சொல்லப்பட்டது. ஆயினும் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்ததால் அவராகவே எல்லா ஏற்பாடுகளும் செய்தார். இந்த விஷயத்தில் அவர் எவரையும் சார்ந்திருக்கவோ தொல்லைப்படுத்தவோ இல்லை. முதலில் கடைவீதிக்கு சென்று சோளம், மாவு, நறுமண பல சரக்கு வகைகள் முதலியவற்றை எல்லாம் பணம் கொடுத்து வாங்குகிறார். கோதுமை அரைத்திலேயே தாமே செய்கிறார். மசூதிக்கு முன்னால் உள்ள திறந்த வெளியில் ஒரு பெரிய அடுப்பை பற்ற வைத்து நெருப்பு மூட்டி அதற்கு மேல் அண்டி என்னும் பாத்திரத்தை சரியான அளவு தண்ணீர் ஊற்றி வைக்கிறார். இரண்டு விதமான அண்டிகள் இருந்தன. ஒன்று சிறியது, மற்றொன்று பெரியது. முன்னது ஐம்பது பேருக்கு உணவளிக்க ஏற்றது, பின்னரு பத்து பேருக்கானது. சில சமயம் அவர் மிட்டால் சாவல் என்னும் சர்க்கரை பொங்கலை சமைத்தார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மிட்டால் சாவல் என்னும் சர்க்கரை பொங்கலை சமைச்சு மக்களுக்கு கொடுத்தார் சாய்ராம். நாம் அன்னைக்கு அவருக்கு சர்க்கரை பொங்கல் செஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா நம்மளுடைய பொங்கல் அதுவுமா இனிப்பை நம்ம கொண்டாடி எல்லாருக்கும் கொடுக்கணும். அவருக்கு சர்க்கரை பொங்கல் செஞ்சு அவர் முன்னாடி காலையில் ஒரு நல்ல நேரத்தில் வைக்கலாம். பொங்கல் நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறரைலேருந்து ஏழரை மணிக்கு வைக்கலாம். நீங்கள் காலைல ஆறரைலேருந்து ஏழரை மணி இல்லைன்னா ஒம்போதரைலேருந்து பத்தரை இந்த நேரத்தில் பொங்கல் வச்சு அவருக்கு மற்ற பாயாசம் இனிப்பு ஏதாவது செஞ்சு வச்சு படைங்க. இதை ப இப்படி நாம் செய்யும் போது அப்பா முழு மனதாக ஏற்றிருக்கிறார். காலையில் ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே உங்களால் பொங்கல் வைக்க முடியல, ஒம்போதரைலேருந்து பத்தரைக்குள்ளே இந்த நேரத்தில் வச்சுட்டு அந்த பொங்கலை எடுத்து போய் அப்பாவுக்கு படைச்சி ரொம்ப சந்தோஷப்படுவார். சாயப்பா எங்கள் இந்த பொங்கல் மாதிரி பொங்கி வர மாதிரி எங்கள் வீட்டில் சந்தோஷம் பொங்கி வரணும்னு சொல்லி வைங்க. அன்னைக்கு கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த இலை வில்வ இலை கிடச்சா வைங்க, வில்வ இலை கிடைக்கலன்னா துளசி இலை வைக்கலாம் அப்பாவை சுற்றி. இந்த ரெண்டு வேலையும் ஏன்னா சிவனாக நினச்சி மேகம் வழிபட்டார். நமக்கு அன்னைக்கு சிவனாகவே காட்சி கொடுப்பார் அப்பா. இதுதான் அப்பாவுக்கு பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக எளிமையான வழிபாடு. மற்றபடி நம்ம எல்லாமே கும்பிட்ற மாதிரி கும்பிடலாம், அதில் எந்த வழியும் இல்லை. மாட்டு பொங்கல் அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கால்நடைக்கு சிறப்பான ஒரு அந்த கா கால்நடை நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ ரொம்ப முக்கியமாக உதவி செய்யுது என்பதை அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணுங்கள். அப்பாவுக்கு மறைக்காமல் காலையில் என்னால் குளிப்பாட்ட முடியலன்னா சாய் மதியம் மதியானம் மேகம் எப்படி மதியானம் பண்ணாரோ மதியானம் நீங்கள் குளிப்பாட்டலாம், தப்பு இல்லை. மதியானம் பண்ணிங்கன்னா நீங்கள் மதியானம் பண்ணி அவருக்கு பொங்கல் வச்சு போடலாம், இதுவும் எந்த தவறுமே இல்லைன்னா சில பேர் காலையில் இருக்க மாட்டேன் சாயிரம்னா மதியானமே அவருக்கு பண்ணுங்கள். மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே பண்ணி ஆரத்தி பண்ணி அவருக்கு அந்த சக்கரை பொங்கலை போய்ங்க. ஆனால் நாம் பொங்கல் வைக்கிற நேரம் காலையில் ஆறுலேருந்து ஏழரை இல்லை ஒம்போதுலேருந்து பத்தரை இந்த நேரத்துக்குள்ளே பொங்கல் வச்சு எடுத்து தனியாக வச்சுங்க சாய்ராம். ரொம்ப சந்தோஷம். அப்பாவை குளிப்பாட்டுறது மதியானம் குளிப்பாட்டலாம், தவறு இல்லை. இல்லை சார் நான் காலையிலே எனக்கு நேரம் இருக்குன்னா காலையில் குளிப்பாட்டுங்க. அந்த சூரிய உதயம் வந்தவுடனே அவரை குளிப்பாட்டிட்டு எடுத்து வச்சுட்டு அவருக்கு வேண்டிய புது ட்ரெஸ்ஸு அன்றைக்கி மட்டும் போடுங்க.
சின்ன ட்ரெஸ்ஸாக இருந்தால் ஜாக்கெட் பிட்லேருந்து கட் பண்ணி வச்சிங்க சார், இதுக்கு புது ட்ரெஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாம் எல்லாருமே அன்றைக்கி புத்தாடை போடுறோம்ல, அதனால் இது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அன்றைக்கி நாம் யாருக்கும் தானம்லாம் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா அன்றைக்கி யாரும் வாங்கவும் மாட்டாங்க உண்மையிலே. ஏன்னா எல்லார் வீட்லேயும் பொங்கல் வைப்பாங்க, எல்லாரும் எல்லாருமே பண்ணுவாங்க. அன்றைக்கி பறவைகளுக்கும் காக்கா வாயிலா ஜீவன்களுக்கு கொடுங்க, அது போதும். அந்த பொங்கலை கொஞ்சமாவது அப்பா அது உரிமையோடு சாப்பிடுவார். நாமளே துவாரகமாயிலும் அன்னைக்கு ஊர் கூடி பொங்கல் இருக்கிற எல்லா சாய் சகோதரிகளும் வந்து அன்றைக்கி பொங்கல் வச்சு அந்த பொங்கலை தான் நாங்கள் படைக்க போகிறோம். ஒம்போதரைலேருந்து பத்தரை மணிக்குள்ளே போகி அன்னைக்கு. ஆனால் நாங்கள் பொங்கல் அன்னைக்கு வைக்க போகிறதில்ல, போகி அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்போதரைலேருந்து பத்தரை மணிக்கு பொங்கல் வச்சு அதை அப்பாவுக்கு படைக்க போகிறோம். அன்னைக்கு நம்ம துவாரகமாயில வர அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் அப்பா ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறார். நம்ம எப்படி தாய் வீட்டு சீதனமாக கொடுக்க போகிறாரோ அந்த மாதிரி கொடுக்க போகிறாரு. எல்லா சகோதர சகோதரி சந்தோஷமாக வாங்கின்னு போகணும். அப்பா இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி தரணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்கள் யாராவது அந்த சகோதரிகளுக்கு நான் ஒரு ரெண்டு சகோதரிக்கு வாங்கி தரேன் சாயின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே வர கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம். நீங்கள் ரெண்டு பேருக்கு சாயினா என்னால் ஒரு மூணு பேர் மூணு சகோதரிக்கு என்னால் இந்த புடவை வாங்கி தர முடியும். ஏன்னா நாங்கள் புடவை தான் கொடுக்க போகிறோம். வாங்கி தர முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. கண்டிப்பாக நாம் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பொங்கல் விழாவை நம்ம துவாரகமாயில சிறப்பாக கொண்டாடுகிறோம். அதேமாதிரி கோலம் போட்டியில் எந்த கோலம் வேணாலும் அனுப்பலாம். ஆனால் கீழே சாய் பிரார்த்தனை சேனலில் இருக்கணும். போன முறை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேருக்கு நான் அனுப்பினேன், எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த முறையும் நான் இருபது இருபத்தஞ்சி பேரை முடிவு பண்ணிட்டேன். வெற்றி பெற்றுக்கின்ற இருபத்தஞ்சி பேருக்கு நாம் பரிசுகளை அனுப்புவோம். சுற்றி இருக்கிற சாய் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் அனைவரும் அந்த கோல போட்டியிலும் கலந்து கொள்ளுங்கள். சாய்ராம் அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். எளிமையாக கொண்டாடுறதான் அப்பாவுக்கு முடியும், வேறு எந்த ஒரு விசேஷமாலும் நம்ம பண்ண போகிறதில்ல. இதுதான் விஷயம். அப்பா சச்சரித்தில் இருக்குது. நம்ம ப நம்ம சச்சரித்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதன்படி தான் நாம் இப்போ பொங்கல் விழாவை கொண்டாடுறோம் அப்பாவை வச்சு சிறப்பாக. இதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கங்க. வேறு ஏதாவது சந்தேகம் தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். எல்லாம் வாலி.